ஜோதி arutperunjothi, தனிப்பெரும் கருணை arutperunjothi. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வானத்தின் மீது ஆடுமயிலே, வானத்தின் மீது ஆடுமயிலே, துள்ளலை விட்டு அங்கே ஆடுமயிலே, துள்ளலை விட்டு அங்கே ஆடுமயிலே, சாதி சமயம் விட்டு ஆடுமயிலே, சாதி சமயம் விட்டு ஆடுமயிலே, ஜோதியை கண்டேன் என்று ஆடுமயிலே, அருள் ஜோதியை கண்டேன் என்று ஆடுமயிலே, பொய்யை விட்டேன் என்று ஆடுமயிலே, பொய்யை விட்டேன் என்று ஆடுமயிலே, ஐயரை கண்டேன் என்று ஆடுமயிலே, நான் ஐயரை கண்டேன் என்று ஆடுமயிலே, ஆடுமயிலே விளையாடு மயிலே, ஆடுமயிலே விளையாடு மயிலே, வானத்தின் மீது ஆடுமயிலே, வள்ளலை கண்டேன் என்று ஆடுமயிலே, நீ வள்ளலை கண்டேன் என்று ஆடுமயிலே. இப்படி சித்தர்கள் ஞானிகள் வந்து அருட்காட்சியை அண்டத்தில் பார்ப்பாங்க. இறைவனுடைய அருட்காட்சியை மயிலாகவும் குயிலாகவும் பார்ப்பாங்க. அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னு கேட்டால், துள்ளலை விட்டுடணும். கோபம் தாபம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. கோப தாபத்தை விட்டாக்க துள்ளல், துள்ளலை விட்டு விட்டவங்களுக்கு தான் அந்த அருட்காட்சி தெரியும். சாதி சமயம் சழக்க விட்டவங்களுக்கு தான் அந்த அருட்காட்சி தெரியும். சாதி சமய ச ச சழக்கை விட்டுட்டாங்கன்னு சொன்னால், பொய்யை ஒழித்தாங்கன்னு சொன்னால், பொய் பேசாமல் இருக்க வேண்டும். எல்லாருக்கும் நான் சொல்றேன். பொய்யை ஒழித்தார்களானால் ஜோதியை கா உணரலாம், ஜோதியை காணலாம். ஐயர்ன்னு சொல்றார். ஐயர் என்பதும் arutperunjothi ஆண்டவர் தான். அவர் பல விதமாக ஆயிரம் பேர் சொல்லி அழைக்கலாம். இப்படி இந்த அருட்காட்சி யாருக்கு தெரிஞ்சுச்சு கேட்டா, வெள்ளை மனம் பிள்ளை குணம் யாரோ, வெள்ளை மனம் பிள்ளை குணம் யாரோ, அவர்தான் வள்ளலாரோ, அவர்தான் வள்ளலாரோ. வெள்ளை மனம் பிள்ளை குணம் உள்ளவர் வள்ளலார். வள்ளலார் அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் வெள்ளை மனமாக தான் இருப்பாங்க. இல்லைன்னா ஐயரை காண முடியாது. இல்லைன்னா அவங்க வந்து வானத்தில் நடக்கக்கூடிய காட்சிகளை காண முடியாது, உணர முடியாது. அப்புறம் இந்த மூன்று இதுவும் தெரியாது, எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலம். இந்த முக்காலமும் அறிந்தவர்கள் இதை விட்டவர்கள் யாரு?
இந்த பொய், ஜாதி, சமயம், துள்ளல், அல் இப்போராமை, இப்படி இதெல்லாம் விட்டவங்க பொய் சொல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தான் இது தெரியும். அதுவும் சாத்வீக குணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சாத்வீக குணம் உள்ளவர்களுக்கு தான் இது வந்து அமையும். அதனால்தான் சித்தர்கள் ஞானிகள் வந்து சாத்வீக உணவை உண அருந்துங்கள் என்றார்கள். வேற ஒன்றும் கிடையாது. இறைவனை உணரலாம் அப்படின்னா சாத்வீக உணவு தான் சாப்பிடணும். சாத்வீக உணவு சாப்பிடக்கூடிய மிருகங்கள் பிற உயிர்களை கொல்லுவதில்லை. எந்த மிருகம் ஆனாலும் நீங்க பார்த்துக்கலாம். அது மற்ற அந்த இந்த மாமிசம் உண்ணக்கூடிய மிருகங்களை கண்டு பயந்து ஓடுமே தவிர எகுத்து அது போர் செய்யாது. ஏன்னு கேட்டால் சாப்பிட்ட ஆகாரம் புல், பழம், இலை, செடி, இப்படி சாத்வீக ஆகாரத்தை சாப்பிட்றதுனால அது வந்து பிற உயிரை கொல்லாது, கொன்று சாப்பிடாது. அந்த பிற உயிர்களை கொன்று சாப்பிடக்கூடிய மிருகங்கள் ராட்சச குணம். பிறரை காட்டி கொடுத்து போராமை பேசுவது, பிறரை இழிவாக பேசுவது, உள்ளொன்று உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது, இது தாமச குணம். அப்ப இந்த முக்குணங்கள் முக்குணங்களை தவிர்க்க முக்குணங்களை இரண்டு தவிர்த்து சாத்வீக குணத்திலே இருந்தோமானால், சாத்வீக உணவு சாப்பிட்டோமானால் இறைவனுடைய இறைவனுடைய அருளை உணரலாம். இவர்கள் எந்த சித்து வேலையும் செய்யலாம். மணலை கயிறாய் திரிக்கலாம், மணலை லிங்கமாக செய்யலாம். எந்த சித்து என்ன மேருவை துரும்பாக்கலாம். மேருனா மலை, மலை துரும்புமாங்கும்படி மலை உள்ளே பூந்து போகலாம். மலையை தாண்டி போக வேண்டியதில்லை, மலை உள்ளே பூந்து போகலாம். இப்படி யாருக்கு இது ஒப்பாகும்னா, இப்படி இந்த நெறிமுறையில் சாத்வீக உணவு சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அவங்க ஒரு மணலை அள்ளி கையில் வச்சுக்கிட்டு ஓம் சாம்பலாதேவி சாம்பவி சவ்வும் ஓம் சிவசங்கரி நசி மசி அம்மா சிவசங்கரி சர்வகாரணி என்று சொன்னால் அந்த மணலை கவரா திரிக்க முடியும். அந்த மணலை எடுத்து கையில் வச்சா லிங்கமாக செய்ய முடியும். நீங்கள் அவங்க என்ன நினைக்கிற, லிங்கம் வேணா லிங்கம் வரும், மயில் வேணா மயில் வரும், ஒரு மான் வரணும்னா மானாக வரும், அந்த மாதிரி சிலையாக வரும். அவர்களுக்கு இந்த சித்தி எல்லாம் செயல்கூடும். அப்படி அவர்கள் இதை சொன்னால், இது மட்டுமல்ல, மழை பொழியும். மழை காலம், மழை வேண்டி அவர்கள் இதை சொன்னால், இந்த மந்திரத்தை சொன்னால் அவர்களுக்கு மழை பெய்யும், பொழியும். இதை தெய்வ புலவர் திருவள்ளுவர் தான் சொல்றார், ஞானவெட்டியான்ற நூலில் சொல்றார். அதனால் மழை பெய்வதற்கும் சித்தி வேலை செய்வதற்கும் தான் இந்த மந்திரமே தவிர தவறான வேலைகளை செய்வதற்கு இல்லை. இது ரெண்டு பக்கமும் சார்பாக உள்ள கத்தி. இதை தவறான வேலைக்கு பயன்படுத்தினால் நம்மையே ச வெற்றிவிடும். அதனால இது வந்து நல்லதை செய்வதற்கு மட்டுமே தான். அவர்கள் நல்லது தான் செய்வார்கள். ஏன்னு கேட்டால் அவங்க சாதிய குணம் உள்ளவர்கள். வள்ளலார் பட்டினத்தார் சமாதியில ஒரு நாள் அமர்ந்திருக்கிறார் வள்ளல் பெருமான். அப்போது ஒரு மூதாட்டி வந்தாங்க. ஐயா எனக்கு ஒரு சித்தி வேலை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வள்ளல் பெருமான் என்ன பண்ணார், ஒரு கை மணலை எடுத்தார். அப்படியே ஒரு கை மணலை எடுத்து இப்படி மூடி வச்சுருந்தார். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இந்தாம்மா அப்படின்னு கொடுத்தாரு. பார்த்தா ஒரு சிவலிங்கம் லிங்கம் உருவாச்சு. அந்த அம்மா ஆனந்தப்பட்டாங்க. என்கிட்ட அவங்க எதிர்க்கே மணலை எடுத்தார், அவங்க எதிர்க்கே அப்படி கையில் மூடி வச்சுருந்தாரு, அப்படியே லிங்கத்தை கொடுத்தாரு. அப்போ அந்த அம்மா ரொம்ப ஆனந்தப்பட்டாங்க. அப்போ வள்ள வள்ளலார் வந்து வெள்ளை மனம் உள்ளதுனால்தான், பிள்ளை குணம் உள்ளதுனால்தான் அதை செய்ய முடிந்தது. சாத்திய குணம் உயிரிறக்கமே வடிவாக இருந்ததுனால்தான் அதை அவர் செய்ய முடிந்தது. ஒரு நாள் வள்ளல் பெருமான் திருவொற்றியூரில், திருவொற்றியூருக்கு பக்கத்தில் வியாசர்பாடியில் சொற்பொழிவு செய்கிறார். சொற்பொழிவு செஞ்சு இரவு பதினோரு மணி அளவில் வீட்டுக்கு வராங்க. வருகின்ற வழியில் மழை பெய்யுது. மழை பெய்யுதுன்னு சொல்லி திருவொற்றியூர் வடிவுடை அம்மையின் ஆலயத்துக்கு சென்று அங்கே தங்கினார்கள் மழைக்காக. இரவு முழுவதும் மழை விடவில்லை. பெருமான் நினைத்திருந்தால் மழையை நிறுத்தலாம். ஆனால் மழையை நிறுத்தினால் அது பாவம், நிறுத்தக்கூடாது. மழையை பெய்ய சொல்வதும் பாவம்தான். இருந்தாலும் மக்களை காப்பாற்றுவதற்கும் பயிர்களை காப்பாற்றுவதற்கும் மழை பெய்ய வைக்கலாம் என்று ஒரு விதி இருக்கு. மழையை நிறுத்தவும் கூடாது, மழையை பெய்ய வைக்கவும் கூடாது. ஆனால் தேவைப்படும் போது மக்களுக்காக தேவைப்படுது என்றால் அதை செய்யலாம். அதை தான் ஞானிகள் செய்வாங்க. அப்போ திருவொற்றியூரில் அவங்க தங்கியிருக்கும் போது மழை விடிய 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 பெஞ்சிட்டு இருக்கு. ஒரு நேரம் கூட இருந்த ம அணுக தொண்டர்கள், ஐயா பசி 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 தாங்கல ஐயா, பசி தாங்கல ஐயா அப்படின்றாங்க. உடனே இறை இறைவனை நினைத்தார், என்ன செய்யலாம் அப்படின்னு. நேராக வடிவுடைய அம்மன் சன்னதிக்கு போனார். போயிட்டு ஒரு பாத்திரத்தில் உணவு கொண்டு வந்தார். சாதம் கொண்டு வந்து தயிர் சாதம் கொடுக்குறார்.
சாப்பிட்றாங்க எல்லாம். சாப்பிட்டவங்க சும்மா இல்லை, என்ன கேட்குறாங்க, ஐயா இந்த சாதம் எங்கே கிடச்சிது, எங்கே போய் வாங்கிட்டு வந்தீங்க, மழை பெய்யுது அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா நம்மளால வந்து குறுக்கு வழியில கேள்வி கேட்பாங்க. அதுபோல் எங்கே கிடச்சிது இது, எங்கே போய் வாங்கிட்டு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, அப்பா உங்கள் பசி பசி அடங்கி விட்டது, இது எங்கிருந்து வந்ததெல்லாம் கேட்காதீங்க, போங்கானும் அப்படின்னாரு. போங்கானுன்னா போங்கப்பா போய் படுங்கப்பா அப்படின்னு சொல்கிறார். அது பழைய தமிழில் போங்கானும் அப்படின்ட்டு. அப்போ வடிவுடை அம்மன் ஆலயத்துக்கு சென்று அவர் ஆகாரத்தை கொண்டு வருகிறார் என்றால் இப்படி யாரால் முடியும்னு கேட்டால் சித்தர்களால் மட்டும்தான் முடியும். சித்தர்களால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். வடிவுடை அம்மன் ஆலயத்தில் இரவு தங்கி அதன் பிறகு காலையில் வீட்டுக்கு வராங்க. வந்து மறுநாள் வேறு ஒரு திருவொற்றியூருக்கு பக்கத்தில் ஒரு ஊருக்கு சென்று சொற்பொழிவுக்கு போகிறாங்க. போயிட்டு வரும்போது அன்னைக்கு வர வழியில் இருட்டு நேரம், இரவு, ஒரு பெரிய பாம்பு குறுக்கே போகுது. அப்படி குறுக்க போகும்போது அணுக தொண்டர்கள் ஐயா பாம்பு, ஐயா பாம்பு அப்படின்றாங்க. அது பாம்புன்னு நினைக்காதப்பா, அதுவும் நாமளும் ஒன்று தான் அப்படின்னு நினைப்பா அப்படின்னு சொல்கிறாரு இவரு. இல்லை ஐயா, கொடிய பாம்பு, பெரிய பாம்பு போகுது ஐயா, நம்ம அப்படியே நின்றோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது போன பாம்பு சரசரன்னு இவங்க பக்கம் நோக்கி வருது. அப்போ என்ன அவசரமா அப்படின்னாரு. பாம்பு அப்படின்னு நின்னுது. இவங்க நல்லா பெரிய பாம்புன்றதுனால இவங்க தொண்டர்கள்லாம் விட்டு ஓடிட்டாங்க பெருமானம். அப்போ பெருமான் மட்டும் நிற்கிறாரு. அவங்க தூரத்துல இருந்து பார்க்குறாங்க. அந்த பாம்பு நின்ன பாம்பு வந்து காலை சுற்றி கொஞ்ச நேரம் அவர் பாதத்தில் திருவடி தீட்சை பெற்று திரும்பவும் அது சென்று விட்டது. அப்போ யாரெல்லாம் உயிர் இறக்கத்தில் இருக்கிறார்களோ, உயிருக்கு இப்போ இறக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு சொன்னவர் வள்ளலார். எல்லா உயிர்களும் அவருக்கு அன்பாக இருக்கும். கொடிய மிருகங்கள் அன்பாக இருக்கும். சித்தர்கள் காட்டிலே வந்து தவம் செய்கிறாங்க. தவம் செய்யும் போது கொடிய மிருகங்கள் போகுது, சிங்கம் புலி எல்லாம் போகுது. ஆனால் அவர்களை தொடாது, அவர்களை கொல்லாது. அது தெரியும், இது நம்மவர் அப்படின்ட்டு போயிடும். யாரு? நம்மவர். அதான் வள்ளலார் சொல்லுவார், நம்மவரே நான் தான் உரைக்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி என்று எண்ணாதீர். உற்றவரும் பெற்றவரும் உடைமைகளும் உற்ற துணை என்றோ இறைவனை தவிர மற்றதெல்லாம் நமக்கு துணை இல்லை, இறைவன் மட்டும்தான் நமக்கு துணை. இது ஒரு நாடக மேடை. இங்கே இருப்ப இருக்கின்ற பொழுதுதான் மக்கள், மனைவி, சொந்த பந்தம் எல்லாம். உடலில் இருக்கக்கூடிய இறைவன் வெளிப்பட்டால் இந்த பற்று இருக்காது, சொந்தம் தெரியாது, பந்தமும் இருக்காது. இந்த சொந்த பந்தமெல்லாம் இந்த இக வாழ்க்கையில் தான். அதான் வள்ளல் பெருமான் இப்பொழுதே இக்கணமே இறையர்களை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு தான் சொல்றார். என்னுடைய செவிக்கு எட்டியவாறு தங்களுக்கு தெரிவித்தேன். இதை நல்லவையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். போற்றினேன் பேரருள் போற்றினேன் பெருஞ்சீர் ஆற்றலில் ஓங்கிய arutperunjothi. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.